வருஷத்துக்கு ஒரு இருபது லட்சம் வருமானம் வர மாதிரி தென்னந்தோப்போடு சேர்ந்து ஒரு கோழி பண்ணை ஒன்று சேல்ஸ் வந்துருக்குதுங்க. மொத்தம் வந்து இது ஆறு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. வீடியோ முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஏதாவது வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த ஆறு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட் லேண்டுக்குள்ளே பதினாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கோழி பண்ணை விட்டு வச்சிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கால ஒரு கோழி பண்ணை, தெற்கால ஒரு கோழி பண்ணை, ரெண்டு கோழி பண்ணை இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த கோழி பண்ணை வந்து கரண்ட்டில் வந்து ரன்னிங்கில் இருக்குதுங்க. வருஷத்துக்கு கோழி பண்ணை மூலமாக மட்டுமே ஒரு பத்து லட்ச ரூபா வந்து வருமானம் வந்துடுங்க. ஆங்கிலமும் ஓடு ஓட்டு பண்ணைங்க. இந்த தோப்புக்குள்ளே தென்னை மரம்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்டில் இரநூத்தம்பது தென்னை மரம் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரங்க, நல்ல காப்பு. இங்கே பாருங்க, பார்த்தீங்கனாலே தெரியும், பார்த்துக்கோங்க. இந்த மரத்தையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, இங்கேயும் பார்த்துக்கோங்க, இதையும் பார்த்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே வந்துட்டு நல்ல ஒரு காப்பு, நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு தோப்பு. ஆறு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்டில் பெருங்காடு வந்து உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் வந்துருங்க. இதில் வந்து எது நீங்கள் ஏதாவது காய்கறி வெள்ளாமை பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்க, மக்காணி போட்டிருக்காங்க அப்படியே. அதுக்கு எல்லாமே ஃபுல்லாகவே வந்து சொட்டு நீர் போட்டு வச்சிருக்காங்க. நம்ம அதெல்லாம் வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து ட்ரிப் இரிகேஷன் போகிற செலவு வந்து நமக்கு மிச்சமாயிரு. ஆல்ரெடி லேட்டர்லாம் இருக்குது இதுக்குள்ளேயே. இந்த தோட்டத்துக்குள்ளே தண்ணி சொரின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு இருக்குதுங்க. அந்த ரெண்டு கிணத்துல வந்து இப்போ மொதல் கிணறு ஜலமூலையில் ஒரு கிணறு இருக்குது. அதை பார்க்கலான்னு போயிட்டு இருக்கிறோம் நம்ம வந்துட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஜலமூலை கிணறுங்க. ஜலமூலையில் வருங்க கிணறுல தண்ணி மேலாலேயே இருக்குது. அதனால் வாட்டர் சோர்ஸ்க்குலாம் பிரச்சனை கிடையாது. பாருங்க, சைடில் ஊற நல்ல ஊறுற கிணறு தான், ஊற்று கிணறு தானுங்க. இதுதான் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, ஜலமூலையில் வாஸ்து பிரகாரம் இந்த இடத்துல வந்து கிணறு கட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா கிணத்துக்கு பாம்பேரியெல்லாம் கட்டணுங்கிற செலவே இல்லை. எல்லாமே அவங்களே பூரா கட்டி எல்லாம் ஜம்முன்னு வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு தென்னந்தோப்பு மட்டுமே வாங்கி அதில் மட்டுமே வருமானம் பார்க்குற விடைங்க, தென்னந்தோப்புக்கு இடையில இந்த மாதிரி ஒரு கோழி பண்ணை இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு வந்து டபுள் இன்கம் கொடுக்கும். அதனால் மட்டும்தான் வந்து இந்த ஆறு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்டில் வந்துட்டு ஒரு இருபது லட்ச ரூபா டு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் வரும்னு சொன்னது நான். இந்த தோப்பு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த கோழி பண்ணை வந்து நடத்தும் போது எந்த ஒரு செலவுமே செய்ய வேண்டி இருக்காதுங்க. எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆக்சுவலாக ரன்னிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணை தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து தோப்போட கன்னிமூலை கிணறுங்க. இந்த கன்னிமூலை கிணத்துலையும் பார்த்துக்கோங்க, தண்ணி வந்து அப்படியே மேலால் இருக்குமாக்கு. ஏன்னா இது வந்துட்டு வாட்டர் சோர்ஸுக்கு மாதிரி பக்கத்தில் வருங்க, பட்டுப்பூச்சி விட்ருக்காங்களா, சுற்றி முற்றி எல்லாமே தென்னந்தோப்பு தான். நல்ல ஒரு செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஏரியா. வாங்கிட்டு வருஷத்துக்கு இருபது லட்ச ரூபா நான் சொன்ன மாதிரி அழகாக அப்படியே ஜம்முன்னு வாங்கிக்கலாம். கோழிப்பண்ணையோட கன்னிமூலையில் வந்து மாதிரி வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. இங்கேருந்து அப்படியே பண்ணைக்கு வந்து சப்ளை ஆகிற மாதிரி. இந்த தோட்டத்துக்கு வந்துங்க பத்து ஹெச்பியில் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஸோ யாராவது ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து இணைந்து இங்கே வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வாங்கிக்கிறீங்க அப்படின்னா டிடி சுவிட்ச் வச்சு வந்துட்டு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ஹெச்பி வந்து சர்வீஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பண்ணையிலேருந்து வடக்க ஒரு பிட் அப்படியே அது வரைக்கும் போகும், அதை வந்து பிரித்து வாங்கிக்கலாம். இல்லை ஒட்டுக்கா வேணாலும் ஆறு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட் வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்கக்கூடிய எக்ஸாக்ட் லொக்கேஷன் உடுமலைப்பேட்டைக்கு வடக்கு ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்கு. கோயம்புத்தூர் பல்லடம்ல வந்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. சீக்கிரமாக இந்த தோப்புக்கு வந்துடலாங்க. இந்த தோப்போட ப்ரைஸ் வந்து வருமானம் தரக்கூடிய ஒரு அழகான தோப்பு ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி நல்ல இன்கம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு உடனே ஃபோன் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.